வணக்கம் நண்பர்களே. இப்போ 2-3 நாட்களாக வந்து பாரிஸில் மிகப்பெரிய அளவு தமிழர்களை பீதிக்குள்ளாக்கி இருக்கிற ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி விசா இல்லாத பேப்பர் இல்லாதாக்களை வந்து பிடிச்சி வந்து ஸ்ரீலங்காக்கு அனுப்ப போகிறாங்க அப்படின்ற மாதிரியும், இந்த மெட்ரோவில் பஸ் நிலையங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் காவல்துறையும் வந்து பிரெஞ்சு காவல்துறையும் ஜெண்டமனும் அதே போல் சுங்கத்துறையும் வந்து பிரான்ஸ் அரசின் நேரடி அந்த உத்தரவுக்கு அமைய வந்து புலம்பெயர்ந்த மக்களில் விசா இல்லாதவர்களை பிடிச்சி விசாரித்து உள்ளே பிடிச்சி அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வதந்தி பரப்புதல் செய்தி ஒன்று மிகப்பெரிய பயத்தோட வந்து பரவப்படுகிறது. இதை கேட்டு நிறைய பேர் வேலைக்கு போகாமல் அங்கே எல்லாம் வீடுகளுக்கு தங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் முதல் விஷயம் என்னன்னு சொன்னால், உண்மைதான் இந்த சம்பவம் நடக்குது. அதாவது என்ன, இந்த புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்தணும், அதாவது அதிக அளவான புலம்பெயர்ந்தவர் வரியினும் அதே போல வந்தவையாலும் நிறைய பிரச்சனைகள் இங்கே வரைக்கும், அதாவது சமூகம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் அரசாங்கத்துக்கு வந்து அழுத்தங்கள் வரைக்க அதுகளை வந்து சரியான முறையில் கையாளணுன்றதுக்காகத்தான் இந்த நடவடிக்கை வந்து முதல்ல செய்யப்பட்டிருக்கிறது. அதோட இது முற்று முழுதாவே கிட்டத்தட்ட ஆப்பிரிக்காலேருந்து வர்றவங்களும் அரபுலேருந்து வர்ற அந்த டீம் அந்த அதாவது ஒரு பெட்டும் கடும் இதில் வந்து இந்த பல நாடுகளுக்குள்ள இறங்கி கடைசியாக பிரான்ஸுக்கு வருவாங்க எல்லாரும். பிரான்ஸ் வந்து பிரான்ஸ்லேருந்து லண்டனுக்கு போகிறாங்க போவாங்க, மிச்சம் பிரான்ஸ்லேயே தங்கிடுவாங்க. அவர்களை இலக்கு வைத்து தான் வந்து உண்மையிலேயே இது நடத்தப்படுது. அதனால தமிழாக்கள் வந்து இதில் பெரிய அளவில் உண்மையில பயப்படுறதுக்கு உண்மையில ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் எங்கண்ண தமிழர்கள்லேயே வந்து எங்கண்ண தமிழ் சமூகத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம் இருக்குது, அவங்க காணாததை கண்டாலே பயந்துடுவாங்க. அதாவது சின்ன விஷயத்துக்கு பெருசா பயப்படுறாக்கள். அதை விட தான் பயப்படுறதை தாண்டி இன்னும் சுற்றி இருக்க 20 பேரை இன்னும் அதை விட பயப்படுத்தி வச்சிருப்பானுங்கள். இது வழக்கமாக ஊர்ல இருந்தே நடக்கிற விஷயம்தான். அப்போ அதுன்ற ஒரு தொடர்ச்சி தான் வந்து இன்னும் இப்படி இப்படி நடந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு கொரோனா காலத்திலே தெரியும், கடும் பயத்தை எல்லாம் உண்டாக்குனவங்களும் எக்கச்சக்கமா சனம் எல்லாம் வேற மாதிரி இருந்தது அந்த நேரங்கள் எல்லாம் கலவரமாகி. அப்ப அப்படி தான் வந்து இதையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஒரு சின்ன பிரச்சனையை பெருசாக்கி இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. சரி, இதுக்குள்ள நீங்க பயப்படுறதுக்கு என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல் விஷயம் நாங்கள் திரும்ப திரும்ப படிச்சு படிச்சு சொல்றோம். நாங்கள் பிரான்ஸுக்கு வந்துட்டியல் உழைக்க போறீங்கன்னு சொன்னா முதல் விஷயம் பிரெஞ்சு மொழியை படிச்சுக்கொள்ளுங்க. ஒரு அளவுக்கு அதுக்கு தெரியும், உங்களுக்கு தேவையான அளவுக்கு அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அது இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து சிக்கலை வந்து சிம்பிளா இதுண்டு. அதே போல அடுத்த வேலைகளுக்கும் சரி வேறு வேறு இதற்கு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நீங்கள் இங்கே இருக்க அப்புறம் உங்களுக்கு கரெக்டாக அந்த மொழி தெரிஞ்சாதான் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். நீங்கள் எத்தனை நாளைக்கு இதுக்குள்ள சின்ன சின்ன இதுக்குள்ளேயே வேலையை போறீங்களே இல்லை. இப்போ உண்மையிலேயே ஒரு வளர போறவன் வந்து கட்டாயம் மொழி தெரியும். பிரான்ஸுக்கு வந்து வளர்ந்த தமிழர்கள், நல்லா வந்த தமிழர்கள் எல்லாரும் எவனை பார்த்தாலுமே யாரை பார்த்தாலும் அவங்க வந்து இந்த மொழி இதெல்லாம் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ படிச்சு தான், அது அவன் படிச்சோ இல்லை அனுபவத்திலேயோ அந்த ஆர்வத்திலோ அதை சரியா கொண்டு தான் வந்திருக்கான். விளங்குதா? அப்போ நீங்கள் அதை வந்து மனசுல வச்சுக்கொள்ளுங்கள். அது இருந்தாலும் நீங்கள் கிளியராக வந்து செஞ்சுட்டு போயிடலாம் ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்கள் ஏற்கனவே பதிஞ்சு வேலை செய்கிற ஆட்கள் இல்லை அது வேற வேற நம்ம வந்து இதெல்லாம் பயந்து ஒரு நாளும் ஒதுங்காதீங்கள். நீங்கள் கேஷுவலாக வந்து உங்களோட வேலையை பார்த்துட்டு போவீங்க.
இங்கே பிரச்சனை என்னண்டா, உங்களோட பயம். அவன் உங்களை பார்த்தான்னு சொன்னால் உங்களோட பயமே உங்களை காட்டி கொடுத்துடும். இவனை பிடிச்சி அனுப்பத்தான் வேணும் அப்படின்ற மாதிரி உங்களோட பயம் இருக்குமெண்டா அந்த பயத்தில் நீங்கள் உண்மையில வீடுகளுக்கு ஒதுங்கி கொள்றீங்க. நீங்கள் ஒரு சவாலை அடுத்து நீங்கள் வழியில் வர்றதில்ல. காரணம், உங்களை பிடிச்சவனை அனுப்புகிற அளவு அங்கே இல்லை உண்மையில. ரெண்டாவது, இந்த செயல் திட்டம், அதாவது இந்த அகதிகள் இடங்கான்ற செயல் திட்டம் வந்து உண்மையில என்னத்துக்கு செய்யப்படுதுன்னு சொன்னால் பிடிச்சி அனுப்புறதுக்காக இல்லையா. அது வந்து இவைய வந்து சரியான இடத்துல மூவ் பண்ணி வைக்கணும், இல்லை இவைக்கு என்ன நடக்குது, இவைக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, இவங்க எங்கேருந்து வரையினம், இதில் எல்லாத்தையுமே சரியாக அறிக்கை இடணும் அப்படின்ற அந்த அடிப்படைக்காகத்தான் இது வந்து செயற்படுவதாக, இது செய்யப்படுவதாகவும் மேலே சொல்லப்படுது. அப்போ அப்படி பார்த்தா கூட வந்து மேலே நீங்கள் இவ்வளோக்கு பயப்படுதில்லை. அதான் இன்றைக்கு பிடிச்சானா நாளைக்கு அனுப்பிடுவான் இலங்கைக்கு அப்படின்ற மாதிரி பயப்படுறதெல்லாம் வந்து சிக்கல். அடுத்து அதோட இன்னொரு விஷயம் நீங்கள் கட்டாயம் ஞாபகத்தில் வச்சிருக்கணும். தமிழ் ஆட்களை பொறுத்த வரைக்கும் சரி, தமிழ் ஆட்களை சரி, புலம்பெயர்ந்த தமிழர்கள் நிறைய பேர் வந்து பிரான்ஸுக்கு தேவை. அது தமிழர்களோ இல்லை வேறு ஆட்களோ கட்டாயம் தேவை. சரியா? அந்த வேலையால் பாரிஸ் வந்து புலம்பெயர்ந்த மக்களால் இதில் பங்களிப்பிலான் வந்து குறிப்பிடத்தக்க அளவு இயங்கிக் கொண்டே இருக்கண்டே சொல்லலாம். அப்படி இருக்கேக்க அவன் வந்து உங்களை வந்து திருப்பி அனுப்ப போகிறதோ இல்லை என்று சொன்னால் அவனுக்கு நீங்கள் தேவை. சரியா? அப்போ நீங்கள் அதை பயப்படுத்தாமல் இருக்கணும். ஆனால் என்ன, இந்த சட்ட ரீதியான சில விடயங்களை சரியாக பேணிக்கொள்ளுங்கள். அதை எல்லாத்தையும் விட முக்கியம் திருப்பின்னு சொல்கிறேன், உங்களுக்கு பிரெஞ்சு ஒரு அளவுக்கு உங்களை சமாளிக்க கதையக்கூடிய அளவு மொழியை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்கள். அது இருந்தாலே நீங்கள் இதில் இருந்தெல்லாம் தப்பில்லாம். எல்லாத்தையும் விட முக்கியம், வீணாக பயந்து தொலைக்காதீர்கள் இவனுங்க கதை எல்லாத்தையும் கேட்டு, அதுதான் முக்கியம். இதுதான் விஷயம். பயப்படாதீங்கள். நன்றி.